அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த பன்னீர் ரோஸ் பாருங்கள், நல்லா பூத்துட்டாங்க. சுற்றி மொட்டுக்கள். இந்த ஒரு கிளையிலே எத்தனை மொட்டுக்கள் பாரு, ரவுண்டாக மொட்டுக்கள் தான். மொட்டுக்கள் த நடுவில் பூக்கள் பூத்துருக்காங்க. அடுத்த பக்க கிளை பக்கத்துலேயே இருக்கிறது, அதுக்கு அடுத்ததில் இதில் பாருங்கள். உண்மையிலேயே நான் ரொம்ப பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன்னு சொன்னால் இந்த ஒரு செடி நம்ம நாட்டு வெரைட்டியில் ரெண்டு செம்பருத்தி செடி, ப்ளூமேரியா அந்த மாதிரி எல்லா நாட்களும் பூக்கள், அதுவும் கொத்து கொத்தாக ரொம்ப அழகாக கொடுக்குறாங்க. சந்தோஷமாக இருக்குது. ஃபுல்லாகவே மொட்டுக்கள் தான். பதியம் போட்டு வச்சுருந்தா அது யாரோ எடுத்து விட்டுருக்காங்க. நான் நேற்றும் இன்றைக்கும் மாடிக்கு வரவே இல்லை. என் ஹஸ்பண்ட் தண்ணி ஊற்றுவாங்க, இல்லை என்னுடைய பக்கத்து வீட்டில் ஊற்றுவாங்க. ரெண்டு பேருமே ஊற்றாமல் விட்டுருக்காங்க. என்ன காரணம்னு தெரியல. எல்லா செடிகளும் வாடி போச்சு. இப்போ நான் மாடிக்கு வந்திருக்கேன் தண்ணி ஊற்றுறதுக்காக. வந்து பார்த்த உடனே ஒரு மாதிரி கஷ்டமாகிடுச்சு. என்ன தான் எல்லாரையும் நம்ம பார்த்தாலும் நம்மளும் ஒரு தடவை பார்த்துருக்கணுமேன்ற மாதிரி ஃபுல்லாக வந்து வதங்கி போச்சு எல்லா செடியுமே. இது பூசணிக்காவா பரங்கிக்காவான்னு தெரில. எல்லாமே நிறைய செடி ஃபுல்லாக கத்திரி செடி, செம்பருத்தி செடி, மிளகாய் செடி. கொஞ்சம் வெயிலை தாங்க கூடி வளர்கிற செடிங்க மட்டும்தான் வேஸ்ட் ஆகலை. மற்ற எல்லா செடியும் வேஸ்ட் ஆகிடுச்சு. கருந்துளசி செடி, இதெல்லாம் நாட்டு வெரைட்டி, நிறைய பூக்கள் கொடுக்குற செடி தான். மொத்தம் ஆறு கத்திரிக்காய் செடி காஞ்சு போச்சு. இந்த சைடு அந்த சைடு இன்னும் செக் பண்ணலை. ஏழாவது கத்திரிக்காய் செடி இது இந்த சைடு, இதுவும் காஞ்சிடுச்சு. நித்திய கல்யாணி. நம்ம ஊரில் ரொம்ப வெயில், மழை எந்த அளவுக்கு ஒரு நாள் அடிக்குதோ அடுத்த நாள் அதே அளவுக்கு வெயில் அடிக்குது. எட்டாவது கத்திரிக்காய் செடி இதுவும் காஞ்சிடுச்சு. ஒன்பதாவது, இவங்களுக்கெல்லாம் வந்து வெயில் அவ்வளோ தாங்கி கூடி வளர்கிற இது இல்லை போல இருக்குது. ஒரு நாள் தண்ணி ஊற்றலனாலும் செடி வேஸ்ட் ஆகிடுறாங்க. இன்னைக்கு பூக்களும் பறிக்கலை, கொஞ்சம் மட்டும் பறிச்சிருக்காங்க. நான் பறிக்கலை, என்னுடைய பக்கத்து வீட்டில் இருக்கவங்க பறிச்சிருக்காங்க. நிறைய பூக்கள் அப்படியே செடியோடவே இருக்குது. கொஞ்சம் எல்லாம் வந்து இப்போ மா மாலை ஆறு மணி இப்போது. எப்படி வெயிலும் எப்படி இருக்காங்க பாருங்கள். நம்ம பூக்களும் அப்படியே சாஞ்சிட்டாங்க. அவங்கள்ட்ட டைம் முடிஞ்சாச்சு. மன வேதனையோடு இந்த வீடியோ போட்டுட்ருக்கேன் நான். அப்பப்போ மனசு கஷ்டப்படுற மாதிரி ஏதாவது நிகழ்வு நடந்துருது. இன்றைக்கி சாயந்தரம் நான் கார்டனுக்கு வந்தேன். இந்த ரெண்டு கட்டிங் அப்படியே உடச்சிருக்காங்க. உடச்சி அப்படியே இருக்குது பூக்களோட. பெரிய செடி இதெல்லாம். இப்போ ரெண்டு கட்டிங் இதை உடச்சாச்சு. எப்படி உடையுதுன்னு தெரியல எனக்கு.
என்னடா ஒரு மாதிரி சாஞ்சா மாதிரி இருக்காங்களே நான் பார்த்தேன். நான் பார்க்கும்பொழுது பார்த்தா இதெல்லாம் அப்படியே கட்டிங்கோட உடஞ்சி அப்படியே கிடக்கு. கஷ்டமாக இருக்குது. நம்ம வளர்க்கும் பொழுது, நம்ம பூ பறிச்சிட்டு இருக்கும்பொழுது, நம்ம கவாத் பண்ணும்பொழுது அவ்வளோ தெரியாது. இப்போ நல்லா பூ கொடுத்துட்ருக்க சமயத்தில் இந்த மாதிரி உடஞ்ச உடனே கஷ்டமாக இருந்தது. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank.